வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பன்னெண்டாம் வகுப்பு பொருளியல் பாடத்துக்கான குவார்ட்டர்லி எக்ஸாமுக்கான கொஸ்டின் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இது வந்து ஒரு மாடல் கொஸ்டின்ஸ். இல்லாட்டி வந்து இது இதே கொஸ்டின் கூட உங்களுக்கு வந்து எக்ஸாமுக்கு வரலாம். ஸோ வந்து இந்த மாதிரி model questions, previous year questions நீங்கள் படிக்கும்போது அதில் இருக்க எல்லாத்தையுமே படிச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து எக்ஸாமுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன் வேர்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து நமக்கு டூ மார்க்ஸ் இருக்கும், த்ரீ மார்க்ஸ் இருக்கும், ஃபைவ் மார்க்ஸ் இருக்கும். ஸோ வந்து எதையுமே ஒமிட் பண்ணிடாதீங்க, சாய்ஸில் விட்றாதீங்க. சாய்ஸ் இல்லாமல் நீங்கள் படித்தாலே கண்டிப்பாக உங்களால் நல்லா மார்க் எடுக்க முடியும். ஸோ எல்லாத்தையும் சாய்ஸ் இல்லாமல் பார்த்து படிச்சுக்கோங்க.